அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அழைப்பாளர்களுடைய பண்புகள் என்கின்ற இந்த தலைப்பு இந்த நிகழ்ச்சிக்காக எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அழைப்பாளர்கள் என்று சொல்லும்போது பெரிய அளவுக்கு படித்தவர்களைத்தான் அழைப்பாளர்கள் என்று நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ரொம்ப சிறிய அளவில் கொண்டு வந்து விட்டார்கள். எந்த மாதிரியான ஒரு ரொம்ப சிறிய அளவுன்னு சொன்னா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் கூட அதை பிறருக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்க என்று சொல்லி ரொம்ப சிறிய அளவுல, பெரிய பெரிய மேதாவிகள் என்கின்ற அடிப்படையில் இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. இந்த மார்க்கத்தை பற்றி, அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி ஒரு செய்தி நமக்கு கிடைத்தாலும் போதும், தெரிந்தாலும் போதும், அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தன்மை என்பது நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த அடிப்படையில் நமக்கு தெரிந்த ஏகத்துவ செய்திகளை, இறை மார்க்க செய்திகளை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வது நம்மிடம் உள்ள கடமை என்பதை உணர்ந்து நாம் செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதான் அழைப்பாளர்களுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு. நமக்கு ஒரு ஏகத்துவ செய்தி கிடைத்திருக்கிறது, ஒரு நேர்வழிக்கான ஒரு அடையாளம் கிடைத்திருக்கிறது. இந்த நேர்வழியை நமக்கு மட்டும் உள்ளதாக அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை, அல்லாஹ்வின் தூதர் நமக்கு மட்டும் உள்ளதாக அதை சொல்லவில்லை, பிற மக்களுக்கும் கொண்டு சேருங்கள் என்கின்ற மிக முக்கியமான பொறுப்பை நமக்கு தந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த நேர்வழியை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஆர்வம் என்பது தொடர்ச்சியாக நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரம், இதுதான் நமக்கு ஒரு டைமாக இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அதை சுருக்கிவிடக்கூடாது. எப்போதும் நம்ம ஏகத்துவத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வதில் எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதுல எனக்கு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது, அல்லாஹ் அதை எனக்கு கடமையாக்கி இருக்கிறான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எனக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறார்கள் என்ற அந்த பொறுப்பு உணர்தல் என்பது தாயிகளுக்கு, அழைப்பாளர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை வசனத்தின் மூலமாகவே நமக்கு தெளிவுபடுத்துகிறான். நன்மையை ஏவி தீமையை தடுத்து மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கும் கூட்டம் உங்களிலே இருக்க வேண்டும், அதுதான் வெற்றி பெறும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்தை அருளி கூட இந்த சிந்தனையை நமக்கு தருகிறான். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப அழைப்பாளர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் ஊட்டுகிறான், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எப்போது வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னால், நன்மையை ஏவி தீமையை தடுத்து மக்களை நேர்வழியின் பக்கம் நல்வழியின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் நீங்கள் வெற்றியாளர்களாக திகழ்வீர்கள் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்கிறான். அப்ப அழைப்பாளர்களிடம் இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு ஆர்வம் என்பது என்னன்னு சொன்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய அல்லது நாம் தெரிந்து கொள்வதற்கு முயற்சிக்கக்கூடிய நாம் கற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை நமது பெருமைக்காகவோ அல்லது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு பட்டம் பெறுவதோ என்ற அடிப்படையில் அதை அணுகாமல் நமக்கு கிடைத்த அந்த நேர் வழியை பிற மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டும், இது எனக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை தரும் என்கின்ற ஆர்வம் என்பது நாம் மரணிக்கும் வரை இருக்கக்கூடிய ஒரு ஆர்வமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த அழைப்பு பணியை செய்யும் போது நமக்கு மிகவும் பொறுமையும் அறிவும் அதே மாதிரி ஒரு ஹிக்மத் தன்மையும் நமக்கு வேண்டும். அழைப்பு பணி தானே, அதை எப்படி வேணாலும் செய்திடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து நமக்கு இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் நம் வாயில வர்றதெல்லாம் வந்து நல்ல வார்த்தைகளாக வர வேண்டும். ஒரு அழைப்பாளருடைய எல்லா விஷயங்களும் பிறரால் கவனிக்கப்படும். அந்த அடிப்படையில் நாம் சொல்லக்கூடிய நமது செயல்பாட்டில் உள்ள விஷயங்களை எல்லாம் நாம் வந்து ரொம்ப தரமானதாக அமைத்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அழைப்பாளர்களுடைய ஒரு நல்ல விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி மக்களை அழைக்க வேண்டும் என்பதை பற்றி திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது, உங்கள் அழைப்புல வந்து விவேகம் இருக்க வேண்டும், அழகிய சொல் என்பது இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். விவேகத்துடனும் அழகான அறிவுரையை கொண்டும் உமது இறைவனுடைய பாதையை நோக்கி நீங்கள் அழையுங்கள், அவர்களுடைய அவர்களுடன் சிறந்த முறையில் நல்ல வார்த்தைகளில் விவாதத்தை ஏற்படுத்துங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விவேகம் என்கின்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறான். அப்ப விவேகம் என்று சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி பல பேருக்கு அது புரியாத ஒரு வார்த்தையாக கூட. விவேகம்னா என்ன? அது வந்து ஒரு கால சூழலை அடிப்படையாக கொண்டது. நமக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு வழிமுறையை நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம். அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய அந்த சிந்தனையை அடிப்படையாக வைத்து ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் போது அது விவேகமாக மாறுகிறது. உதாரணத்துக்கு நீங்க சொல்வதாக இருந்தால் நமக்கு ஒரு நோய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு விதமான வழிமுறைகள் இருக்கு. உதாரணத்துக்கு சுகர் இருக்குன்னு வைங்களேன், சுகர் என்ன ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்லி மேலும் சுகரை சாப்பிட்டுட்டு இருந்தான்னு சொன்னா அது அவனுக்கு மடமையான ஒரு விஷயமாக மாறிடும். சுகர் இருக்கிறது, அதனால நான் சுகரை கட்டுப்படுத்துகிறேன், சுகர் சார்ந்த உணவுகளை நான் கட்டுப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னா அது விவேகத்துடன் செயல்படுறது. ஒரு நோய் இருக்கிறது, அந்த நோய்க்கு எதிரான ஒரு விவேகத்தை, ஒரு புத்தி கூர்மையை அமைத்துக் கொண்டு நாம் செயல்படுகிறோம். இந்த மாதிரியான ஒரு ஆபத்துகள் நமக்கு வரும்போது அந்த ஆபத்துகளுக்காக ஒரு விவேகமான ஒரு தன்மையை ஏற்படுத்துறது என்பது உங்களுக்கு வேண்டும், தாய்களுக்கு வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். சமுதாயத்துல மிகப்பெரிய மக்கள் வழிகேட்டில் இருக்கிறார்கள், பேராபத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி நமது கொள்கையின் அடிப்படையில் நமக்கு நன்றாக தெரிகிறது. அப்ப பேராபத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், நேர்வழி இல்லாத இந்த மக்கள் நம்ம சமுதாயத்துல இருக்கிறாங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த மக்களுக்கு பேராபத்திலிருந்து காக்கக்கூடிய அந்த தன்மை என்பது என்ன அப்படின்னு சொன்னா அழகான ஒரு அறிவுரை மூலமாக அல்லாஹ் அதை தான் சொல்றான், விவேகத்துடனும் அழகிய அறிவுரை மூலம் உமது இறைவனின் பாதையை நோக்கி நீங்கள் அழையுங்கள், நல்ல வார்த்தைகளால் அவர்களிடம் விவாதம் செய்யுங்க என்று சொல்லி அல்லாஹ் அழைப்பாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பை வழங்கியிருக்கிறான். இந்த பொறுப்பின் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு வரக்கூடிய அந்த பேராபத்தை தடுக்கக்கூடிய ஆர்வத்தோடி, கவலையோடி, ஒரு முக்கியமான ஈடுபாட்டோடி பிற மக்களுக்கு ஏகத்துவத்தை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது அழைப்பாளர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நாம் சொல்லக்கூடிய கருத்துகள், அந்த கருத்துகள் வந்து பிற மக்களுக்கு சொல்லும் போது அதில் ஒரு திணிப்பு நிர்பந்தத்தை அடிப்படையாக கொண்டோ கடுமையான சொற்களை பயன்படுத்தியோ நாம் பிரச்சாரம் செய்யக்கூடாது. நான் ஏகத்துவம், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவேன் என்பது ரொம்ப உறுதியான ஒரு நம்பிக்கை. மக்களிடம் சொல்லும் போது அழகிய முறையில் அவங்களுக்கு புரியும் விதத்தில் சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்கள் எதை புனிதமாக கருதுவார்களோ அதை போய் நாம் திட்டக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நமது வழிகாட்டுதலுக்கு மாறுதலான ஒரு விஷயமாக அமைந்துவிடும். அழைப்பாளர்கள் இது ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். பிற மக்களுக்கு எடுத்து சொல்லும் போது அவர்களுடைய தீமையான பழக்கத்திலிருந்து அவர்களுக்கு ஏகத்துவ செய்தியை சொல்லும் போது, அந்த தீமையான பழக்கத்திலிருந்து அவர்களை நிரூபிக்கும் போது அதுகளுக்கு அறிவான ஒரு வார்த்தைகளை, அழகான முறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அவர்களை திட்டும் விதமாக, ஏசும் விதமாக நாம் நமது பிரச்சாரத்தை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி திட்டினால் அவர்கள் அறிவின்றி அல்லாஹுவை திட்டுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின்றி அவர்கள் யாரை பிரார்த்திக்கிறார்களோ அவர்களை நீங்கள் திட்டிவிடாதீர்கள். நீங்கள் அல்லாஹுவை வணங்குறது எவ்வளவு முக்கியமோ அது மாதிரியான ஒரு கட்டளையில அல்லாஹ் இந்த கட்டளை நமக்கு தருகிறான். அவர்கள் யாரை வந்து உயர்வாக நினைக்கிறார்களோ, யாரை பிரார்த்திக்கிறார்களோ அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஏன் திட்டாதீர்கள் சொன்னா, நீங்கள் பொய்யை திட்டுகிறீர்கள், ஆனால் அவன் அறிவில்லாமல் உண்மையான அல்லாஹ்வை திட்டுவான். அறிவின்றி பகைமா பகைமையால் அல்லாஹ்வை திட்டுவான். இவ்வாறே ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவர்களுடைய செயலை அலங்கரித்து காட்டுகிறோம் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்ப ஏகத்துவ செய்தியை பிற மக்களுக்கு சொல்லும் போது அழகிய உரையாடல் என்பது ரொம்ப முக்கியம். அழகிய உரையாடல் தான் மக்களை நல்வழியை நோக்கி திருப்பும், அவர்களுக்கு சிந்தனையை தூண்டும். கரெக்ட் தானே? பல கடவுள்கள் இருப்பது வந்து சரியான ஒரு நிலையாக இருக்க முடியாத. ஒரு இறைவனாகி அல்லாஹ் தானே அடக்கி ஆள்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னை திரை சிறை தோழலுக்கு இந்த பிரச்சாரம் செய்யறாங்க. சிறையில ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்ல அந்த தோழருக்கு அவர்களுக்கு பிரச்சாரம் செய்யறாங்க. என்ன அருமை தோழர்களே, தோழரே, ஏராளமான கடவுள்கள் இருப்பது சிறந்ததா அடக்கி ஆளக்கூடிய ஒருவனாகி அல்லாஹுவா? அப்ப எவ்வளவு பெரிய சிந்தனையை அங்க ஊட்டுறாங்க பாருங்க. உங்களுக்கு கடவுள்லாம் சரியில்லை, நீங்க தப்பா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர்களை சொல்லாம அவங்களுக்கு சிந்தனையை ஊட்டுறாங்க. ஏராளமான கடவுள்கள் இருக்கிறது சிறந்ததா அடக்கி ஆளக்கூடிய ஒருவனாகி அல்லாஹுவா? அல்லாஹுவை விட்டுவிட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய அனைத்துமே வெறும் பெயர்கள் தான். அந்த பெயர்களுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை, அது கற்பனைகளுக்கெல்லாம் எந்த விதமான சக்தியும் கிடையாது. உண்மையான அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சின்ன வட்டத்துல சிறையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு தனிநபர் தாவா செய்தார்கள் என்ற ஒரு செய்தியை திருமறை குர்ஆன்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ நமக்கு வழங்கப்பட்ட கட்டளைகளின் மிக முக்கியமான கட்டளை என்னன்னு சொன்னா, அவர்கள் அல்லாஹ்வை திட்டக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது. நமது பேச்சின் மூலமாக நம்ம பேசினாதான் அவன் அப்படி திட்டுவான், நம்ம பேசலன்னா திட்ட மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வையும் அவன் ஒரு கடவுளாக ஏற்றுக்கொண்டவன் தான். பல கடவுள்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லாஹ்வையும் ஒரு கடவுளாக ஏற்றுக்கொள்வார்கள். அதே நேரத்துல நம்ம எப்ப அல்லாஹ்வை அவர்கள் திட்டுகிறார்கள் என்று சொன்னால், நமது பேச்சு சரியில்லை என்று சொன்னால்தான் அவர்கள் அல்லாஹ்வை திட்டுவார்கள். அந்த நிலையை நாம் ஏற்படுத்திவிடக் கூடாது. நாம் பொய்யை திட்டினால் அவன் உண்மையாக அல்லாஹ்வை திட்டுவான் என்கிறத ரொம்ப கவனமாக கையாளக்கூடியவர்களாக பேச்சாளர்கள் இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு முக்கியமான செய்தியை பேரா பேச்சாளர்களுக்கு சொல்றான். அது என்ன முக்கியமான செய்தின்னு சொன்னா, நீங்கள் எதை செய்யவில்லையோ அதை ஏன் நீங்க பிறருக்கு சொல்றீங்க? அப்படி சொல்றது அல்லாஹ்விடம் வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். நாங்க பேச்சாளர்களாக இருக்கிறோம். பயம் போடுவாங்க, தெருமுனை மீட்டிங் போடுவாங்க, அல்லது மெகா போன் போடுவாங்க. மெகா போன்ல என்ன தலைப்பு கொடுப்பாங்க? புகை மது பிடிக்கக்கூடாது, சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கேடு, வட்டி வாங்கக்கூடாது, அது பெரிய கேடு, அதெல்லாம் நான் தலைப்பாக கொடுப்பாங்க. அப்ப அந்த தலைப்புல நீங்க போய் பேசுறீங்க. நீங்க பேசக்கூடியது அப்படி மற்றவங்களுக்கு புல் அரிக்குது. என்ன மாதிரி பேசுறான் அந்த பையன், சூப்பரா பேசுறானே, இவன் பேச்சு வந்து மக்களை ஈர்க்குத, மக்கள் புகையை விட்டு விடுவார்கள் போல, மக்கள் போதையை விட்டு விடுவார்கள் போல, வட்டியிலிருந்து வெளியே வந்துருவாங்க போல அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அந்த பையன் பேசுறான்னு சொன்னா அது உயர்ந்த ஒரு பேச்சு. ஆனா அந்த நிலையை மாறி அவன் தனியாக இருக்கும்போது அந்த கெட்ட காரியங்கள்லாம் செய்யக்கூடியவனாக இருந்தான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வழி வழிகேடு.
இது பெரிய வழிகாட்டு தானே, இதுதான் வெறுப்பேற்றுறது, நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்களா, பிறகு ஏன் நீங்க சொல்றீங்க என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கேட்கிறான். சுபு தொழுகை, எல்லா தொழுகையும் மூமின் மீது கடமை. பேச்சாளர்களுக்கும் இது முக்கியமான கடமை. ஒரு பேச்சாளர்களை மற்ற மக்கள் வாட்ச் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். இவன் என்ன செய்யறான், இவன் எப்படி தனது வணக்கத்தை அமைத்துக் கொள்கிறான், இவனுடைய குடுக்கல் வாங்கல் என்ன, மற்ற மக்களிடம் இவனுடைய பழகும் விதம் என்ன, எல்லாமே வாட்ச் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் நம்மளை எல்லா நேரமும் வாட்ச் பண்ணுவான். அதே நேரத்தில் மற்ற மக்கள் பேச்சாளர்கள் என்ற தகுதியில் உள்ளவர்களை கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். நமக்கு கடமையான விஷயங்களில் நாம் கோட்டை விட்டோம் என்று சொன்னால் நமது பயான் ஈடுபடாது. ஜும்மாவிலேயோ அல்லது நீங்கள் மெகா போன்லேயோ தொழுகையை வலியுறுத்தி பேசுகிறீர்கள். தொழுகை எப்படிப்பட்டது தெரியுமா? மறுமையில முதல் கேள்வி தொழுகை பற்றி தான் இருக்கிறது. மூமின்களே, தொழுகைக்கு வாருங்கள், நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். சுபு தொழுகை பற்றி தெரியுமா? சைத்தானிலிருந்து விடுதலை பெறுங்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்குள் வாருங்கள். மிக பயங்கரமாக திரட்டி கொண்டு நீங்கள் பேச்சுகளை அமைத்து விடுகிறீர்கள். ஆனால் அது உங்கள் செயலில் வெளிப்படவில்லை. சுபு தொழுக மாட்டேங்கிறாருங்க, ஒரு பெரிய தாயா இருக்கிறாரு, சூப்பரா பேசுறாருங்க, அழகா பேசுறாரு, ஆனா தொழுகைக்கு வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்கள் செய்யாததை பிறருக்கு எப்படி சொல்வீங்க? இது அல்லாஹ்வை வெறுப்பேற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம எந்த செயல் செய்தாலும் அதில் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம அல்லாஹ்வுக்கு உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். மற்ற மனிதர்களும் நம்மளை கண்காணிக்கிறார்கள், அதுல நம்ம ஒரு உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். நம்மை நோக்கி கையை நீட்டி நீ இதுல சரியில்லை அப்படின்னு அவர்கள் சொல்வார்கள். ஆனால் எதுல சரியில்லைன்னு சொல்லி எதிர்த்து கேட்கக்கூடிய அந்த உண்மையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் தலைகுனிவாளர்களாக இருக்கக்கூடாது. ஒரு ஏகத்துவவாதி என்பது ஒரு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு நபருடைய அடிப்படை தகுதி தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடாது. நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் எதை சொல்றோமோ அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக பேச்சாளர்களுக்கு ஏராளமான நெருக்கடிகள் இருக்கும். சில நேரத்துல அவர்கள் ஹலால் என்று சொல்லக்கூடியதை கூட அவர்கள் வந்து பயன்படுத்த முடியாத ஒரு நிலை கூட ஏற்படும். நல்ல ஒரு வெள்ளி செயின், ஒரு சங்கிலி ஒருத்தர் போறாரு, ஒரு முஸ்லீம் போறது வந்து அது தவறான ஒரு விஷயமா? வெள்ளி வெள்ளி ஹலால் தானே, தங்கம் தானே ஹராமு. பேச்சுலர் போட்டுக்கிறாரு, அது ஹராமா? அது ஹலால் தான், அது தவறு கிடையாது, அது ஹலாலான ஒரு விஷயம். ஒரு நல்ல ஆடை, நல்ல ஆடைன்னு சொன்னா ஒரு உயர்வாக காட்டக்கூடிய ஆடை, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப விருப்பமான ஒன்று. சமுதாயத்துல நடக்கும்போது தங்களை வந்து அலங்கரித்துக் கொள்வது அதெல்லாம் பெருமை கிடையாது. ரசூலுல்லாஹ் கூட கேட்கிறாங்க, ஒரு நல்ல செருப்பு போடுறது பெருமையாகுமா? இல்ல. பெருமை என்னன்னு சொன்னா மற்றவர்களை இழிவாக கருதுறது தான் பெருமை, பிறரை மட்டமாக கருதுறது, சத்தியத்தை மறுக்கிறது தான் பெருமை, நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறது பெருமை கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. நல்ல நீட்டா ட்ரெஸ் பண்ணுங்க, அழகான முறையில மார்க்கம் ஹலாலான விஷயங்களை பயன்படுத்துங்க, தவறே கிடையாது. ஆனா அழைப்பாளர்கள் என்று வரும்போது சில கூடுதல் கட்டுப்பாடுகள் நமக்கு தேவை. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு டீ ஷர்ட் வந்து நமக்கு ஹராமா? ஒரு டீ ஷர்ட் போடுறது வந்து ஹராமா? டீ ஷர்ட்னா தெரியுதுல்ல, இப்ப நல்லா ச-, சட்டை போடுறீங்க, பனியன் மாதிரி இருக்கும்ல டீ ஷர்ட், அது போடுறது ஹராமா? ஹராம் கிடையாது. ஆனா நீங்க பேச்சாளராக இருக்கும்போது நீங்கள் அதை பயன்படுத்தும் போது மக்கள் வந்து அதுக்கு ஒரு உயர்வான மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். பேச்சாளர்கள் உடையில ஒரு கண்ணியமான ஒரு நிலை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மக்கள் விரும்புவார்கள். அப்ப அந்த அடிப்படையில நமது உடை, நமது விஷயங்களை எல்லாம் நல்ல முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு செயினை வடமா போடுறது, கையில வந்து பெரிய காப்பு மாதிரி போடுறது ஹலாலாக இருந்தாலும் கூட மக்கள் பார்வைக்கு அது சரியான ஒரு நிலையை ஏற்படுத்தவில்லை. நமது உடை வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கிறது, மக்கள் அதை விமர்சிக்கிறார்கள் என்ற ஒரு நிலையில பேச்சாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தவிர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு ஹலால் தான், ஆனால் நாம் இந்த இடத்துக்கு பொருத்தமான ஒரு ஆடையை போடவில்லை, உடையை போடவில்லை என்ற அடிப்படையில் பொருத்தமான ஒரு உடைகளை போடுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு வணங்கும் இடங்களிலும் உங்களை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்றான். அப்போ வணங்கும் நிலைன்னு சொன்னா ஒரு மூமினுடைய எல்லா விஷயமும் வணக்கம் தான். தூக்கம் கூட வணக்கம் தான், ஒரு பிரச்சாரம் வணக்கம், ஒரு தொழுகை வணக்கம், பிறரிடம் நல்ல விதமாக பேசுறது கூட ஒரு வணக்கம் தான். அப்ப எல்லா விதத்திலையும் நீங்கள் வந்து வணக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் உங்களுக்கு வந்து ஒரு அலங்கரிப்பு என்பது இருக்கிறது. ஒரு தூங்கும் போது நீங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுவீங்க? ஒரு லுங்கியை போட்டுக்குவீங்க. தூங்கும் போது பயங்கரமான ஒரு இன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பேண்டையோ அல்லது டைட்டான ஒரு சட்டையோ பயங்கரமான மேக்கப்லாம் போட்டுட்டு யாராவது தூங்குவோமா? அந்த இடத்துக்கு அது அலங்காரம் கிடையாது. அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு எது அலங்காரம்னு சொன்னா ஒரு லுங்கியை போட்டுட்டு ரொம்ப ஃப்ரீயாக தூங்குறது தான் அந்த இடத்துக்கு அலங்காரம். அதே மாதிரி ஒரு காலேஜுக்கு போறீங்க, அங்க காலேஜ் ட்ரெஸ்ன்னு ஒண்ணு இருந்தா அதை கண்ணியமான முறையில நீங்க போறீங்கன்னு சொன்னா அதுதான் அந்த இடத்துக்கு அலங்காரம். எனக்கு ஹலால் தான் அப்படின்னு சொல்லி லுங்கியை கொண்டு போய் கட்டி பிடிக்க முடியுமா? காலேஜ்ல லுங்கி கொண்டுட்டு போக முடியுமா? அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா? முதல்ல அவங்க அனுமதிக்கிறாங்க இல்லையாங்கிறது ரெண்டாவது. உங்களுக்கு ஹலால் தான், லுங்கி உங்களுக்கு ஹலால் தான், ஆனால் பயன்படுத்தக்கூடிய இடம் மத்த மற்றவர்களால் நகைப்புக்கு உரியதாக மாறிவிடக்கூடாது. அப்ப அந்த அடிப்படையில் ஹலாலான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் தாய்களுக்கு என்று ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கிறது. மக்களால் கவனிக்கப்படுகிறீர்கள் என்ற அடிப்படையில் பொருத்தமான உடைகளை அணிந்து பயன் செய்யக்கூடியவர்களாக, மக்களை அழைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய தலைமுடியிலிருந்து உங்களுடைய நகம் வரைக்கும் பிறரால் கவனிக்கப்படும். நகம் வெட்டலைன்னா கூட பாருங்க, நகத்தை பேய் மாதிரி வளைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தாய்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய எல்லா உடைகள், நடைகள் எல்லாத்தையும் அலங்கரிக்கக்கூடியவர்களாக, ஏன்னா நீங்க வணக்கத்தில் இருக்கிறீர்கள், அதில் அலங்கரிக்கக்கூடியவர்களாக நீங்க இருக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் பிறருக்கு எடுத்து சொல்லும் போது எந்த தலைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு தொழுகையை பற்றி பேசுறதா இருந்தா அந்த தொழுகையுடைய கண்டென்ட் முழுவதும் தொழுகையை மென்ஷன் பண்ற மாதிரி இருக்க வேண்டும். மற்றதெல்லாம் கொஞ்சம் டம்மி பண்ணி பேசினாலும் பரவாயில்ல. அரபி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிடையாது, ஒரு சப்ளிமெண்ட், துணை பொருள் தான். நமக்கு தேவைப்படக்கூடிய மொழியில நீங்கள் அழகான முறையில் பேசினாலே மக்கள் வந்து அதை விளங்கிக் கொள்வார்கள். அரபி தான் பேசி ஆகணுங்கிறத கட்டாயம் கிடையாது, ஒரு வார்த்தையே போதும். அந்த அரபி அரபியில நம்ம மார்க்கம் இருக்கிறதுனால, குர்ஆனும் அரபியில இருக்கிறதுனால ஓரிரு வார்த்தையை நாம் அதிலிருந்து பயன்படுத்தினாலே அந்த பயன் சிறப்பாக அமையும். கஷ்டப்பட்டு அந்த அரபி தான் பேசி ஆகணும்னு சொல்லி அதை தப்பு தப்பா பேசணும்னு சொன்னோம்னு சொன்னா கேட்கிறவங்க வந்து அதை வந்து சரியாக விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். இது கூட இவனுக்கு தெரியவில்லையா என்ற அடிப்படையில் அதை அணுகுவாக அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த சப்ளிமெண்ட், துணை பொருள், அது தேவையான ஒரு அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும் என்பத விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். அழைப்பாளர்களுக்கு மிக முக்கியமான கடமை என்று சொன்ன மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கிறது தான். அது நமது சொல்லிலும் வெளிப்பட வெளிப்பட வேண்டும், நமது செயலிலும் வெளிப்பட வேண்டும், நமது வாழ்க்கையிலும் வெளிப்பட வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் வெளிப்பட வேண்டும். அப்படி நாம் மக்களை அழைக்கும் போது சிறந்த ஒரு தாயியாக நாம் உருவாகலாம். நாம் சிறந்த தாயியாக இருக்கும்போது இந்த மார்க்கத்துல நமக்கு நன்மை அதிகம். ஒருத்தர் வந்து உங்க பேச்சை கேட்டு இஸ்லாத்துடைய தன்மையை புரிந்து கொண்டார் என்று சொன்னா சிகப்பு ஒட்டகத்துக்கு நிகரான ஒரு நன்மையை தருவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? அப்ப அந்த நன்மைகள் வந்துகிட்டே இருக்கும். அது குறிப்பிட்ட ஒரு சிகப்பு ஒட்டகம் தான் கிடையாது. நீங்க சொல்ல சொல்ல பிறர் புரிந்து கொள்ள கொள்ள அது வந்துகிட்டே இருக்கும். அப்ப மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடியதாக இந்த அழைப்பு பணி என்பது இருக்கிறது. இந்த அழைப்பு பணியை சரியான முறையில் பயன்படுத்தி மக்களை நேர்வழியின் பக்கம் அழைக்கும் ஒருவராக நாம் இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நமது வாழ்க்கையை நாம் பெரிய அளவுல ஒரு பெரிய தாயாக வருவதற்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணியை எப்போதும் செய்யக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்ற அந்த நினைவை உங்களுக்கு தந்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.